நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU டிவி.
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ், மடிப்பாக்கம், சென்னை. குரு அதிச்சார பலன்கள் அப்படின்ற தலைப்பில் இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிச்சாரமாக கடக ராசிக்கு இடம்பெறுகிறார். நாற்பத்தெட்டு நாட்கள் அவர் கடக ராசியில் இருக்கிறார். கன்னி ராசிக்கு இதுவரை பத்தாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவானானவர் பதினோராம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு வருகிறார். மிக அற்புதமான பலன்கள். கன்னி ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே வெறும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எல்லாவித நன்மைகளையும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோக யோகமான நிலை அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் உண்டான அதிபதி பதினோராம் இடத்திற்கு வருகிறார். நாலு ஒரு கேந்திரம், ஏழு ஒரு கேந்திரம், பதினொன்று பணபரஸ்தானம், லாபஸ்தானம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அமோகமான ஒரு வாழ்க்கை, ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கும் வர இருக்கும்போது நீங்கள் விதைத்த விதை இந்த காலத்தில் நீங்கள் அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நீங்கள் தொழில் முதலீட போட்டிங்கன்னா அதோட லாபத்தை காணும் ஒரு பொன்னான காலமாக இந்த காலம் இருக்கிறது. மூத்த சகோதர சகோதரிகள் ஆதரவு உங்களுக்கு கிட்டக்கூடிய நிலை காணப்படுகின்றது. இது வரைக்கும் பேச்சுவார்த்தை இல்லை சார், என் அண்ணா கூடவோ அக்கா கூடவோ பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்கிறவங்க, யார் பண்ணுற தப்புன்னே தெரியல சார், நான் மன்னிப்பு கேட்க ரெடி, ஆனாலும் அவங்க பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னால் கூட அவங்களா வழியை வந்து உங்ககிட்ட பேசி பழைய நட் பழைய உறவு உங்களுக்கு தொடரும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். சமூக அந்தஸ்து உங்களுக்கு கிட்டும். சமூகத்தில் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரியாதவங்களை கூட ஓ நீங்களா வணக்கம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் சமூக அந்தஸ்து உயரும் ஒரு கால நிலை அப்படின்னே சொல்லலாம் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில். நான் சொல்றேன், நீங்கள் என்னென்ன தே உங்களுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவைகளெல்லாம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. வந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை விடக்கூடாது. வாய்ப்பு ஒரு முறை தான் கதவை தட்டும் சொல்லுவாங்க. நீங்கள் கதவை திறந்து வச்சுருங்க, நேராக உள்ளே வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் ஜா எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக இருக்கிறது.
இதற்கு இந்த முழங்கால் வலி, முட்டு வலி, பாத வலி இப்படின்னு இருக்கிறவங்க எல்லாமே அதிலிருந்து மெதுவாக விடுபடக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. வலியிலேருந்து பாடா இப்போதான் ரிலாக்ஸாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை காணப்படுகின்றது. மூத்த சகோதர சகோதரி மட்டுமில்லை, உடன் பிறந்த இளைய சகோதர சகோதரியோட ஹெல்ப்பும் உங்களுக்கு கிட்டும். அவர்களுடைய வாழ்க்கையும் உங்களால் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலை காணப்படுகின்றது. நான் மட்டும் வளர்ந்தேன்னு இல்லாமல் என் கூட பிறந்தவங்களும் என்னால் வளர்ந்தாங்கன்ற ஒரு பெருமை உங்களுக்கு இருக்கும். முயற்சிகளை வெற்றி, தைரியம் எல்லாத்துலேயுமே நீயா நானா பார்த்துலாம், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, என்ன நடக்க போகிறது, வா தைரியமாக முடிச்சு இந்த காரியத்தை முடிச்சுட்டே நான் அடுத்த வேலைக்கு பார்க்குறேன் அப்படின்ற ஒரு தைரியம், மனோதைரியம் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் கூடும் ஒரு காலமாக இந்த காலம் இருக்கின்றது. யார் யார் ஐடி ஃபீல்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு ஏற்றம் தரும் காலமாக இருக்கிறது. டீச்சிங் ப்ரொஃபஷனல்ஸ், டியூஷன்ஸ், வெறும் டியூஷன் எடுக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். சிறுதூர பிரயாணம், ஆன்மீக பிரயாணம், சிறுதூர ஆன்மீக பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு காணப்படுகின்றது. எழுத்துத்துறை, பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை இவங்க எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நிலம் வாங்கி விற்பவர்கள், லேண்ட் புரோக்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கும் மற்ற எந்த ஒரு பொருளை வாங்கி விற் விற்பனை யா யார் செய்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு ஏற்றம் தரும் காலம் அப்படின்னே சொல்லலாம். எலக்ட்ரிக் எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணுறவங்க, ஹீட் சம்மந்தப்பட்ட து துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே ஒரு முன்னேற்றம் தரும் ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்கிறார். மூணாம் இடம்ன்றது எட்டுக்கு எட்டாம் இடம். ஸோ குரு பகவான் பார்க்கறதுல ஆயுள் பலம் உங்களுக்கு தீர்க்க ஆயுள் பலம் உண்டு. தலைக்கு வந்தது தலைப்பாகட போச்சுன்ற மாதிரி சிறு சில பிரச்சனைகள் வந்தாலும் ஜாதக அடிப்படையில் தேவை எப்படி என்ன சார் வருமானு கேட்டால் உங்கள் ஜாதக அடிப்படையில் எப்படி இருக்கோ, தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன் இது கிடையாது. ஸோ சின்ன சின்ன காய காயத்தோட போயிடும் அப்படின்னு சொல்லலாம். புத்திரவாகியம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, அது நீங்கள் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரி எடுக்காட்டியும் சரி, புத்திரவாகியம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு காணப்படுகின்றது. நிச்சயம் உங்களுடைய பொருளாதார நிலை உயரும் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைகள் வழியில் அனுகூலமான செய்திகள் வரும். முக்கியமாக இன்னொரு விஷயம்னா திருமணம் கைகூடும். யாருக்கு இது வரைக்கும் அந்த கல்யாண வயசில் இருந்துட்டு கல்யாண வயசை தாண்டி இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலாம் கல்யாணம் ஆகாமல் பொண்ணுங்களே இருக்காங்க. ஸோ கொஞ்சம் அவங்க மன இறங்கி வந்தால் போதும், சட்டு சட்டுன்னு கல்யாணம் முடிச்சுட்டு நல்ல வாழ்க்கையை செட்டில் ஆகலாம். குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து நிம்மதியான லைஃபாக உங்களுக்கு ஏற்படும். இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. பொதுஜன தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். யார் யார் இந்த பப்ளிக் ஃபீல்டில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஏற்றம் தரும் காலம் அப்படின்னே சொல்லலாம்.
ஸோ இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு மிக மிக ஒரு அற்புதமான காலகட்டமாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாருன்னா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா சேனல் சார்பாக போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.